பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
தங்கச்சி 2 வாரம் லீவாமா வராளாமா? ஏன்? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். என்ன
ஊருக்கு போறேன்னு சொல்லு.
ஹலோ, உங்க அக்கா 2 வாரம் வெளியூர் போற. என்ன? உன் தங்கச்சி, உன் தங்கச்சி.
என்ன குழம்பு வச்சாலும் நல்லா இல்ல நான் சொல்றேன். அவளே இன்னைக்கு உனக்கு இருக்குடி. அண்ணி, உங்க குழம்பு கொஞ்சம் டேஸ்ட் பாருங்க. மீன் குழம்பா? குடு குடு குடு. ஓ, கொஞ்சம் கம்மியா இருக்கு, இது கொஞ்சம் குடு. என்ன?
வைஃபை கனெக்ட் பண்ணி பார்க்க வேண்டியதானே? மொபைல் டேட்டால பாத்துட்டு இருக்க. வைஃபை கனெக்ட் பண்ணா இன்னும் கொஞ்சம் ஸ்பீடா இருக்கும்ல.
மாசம் 300 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ற, ஒரு நாளைக்கு 1.5 GB waste ஆயிடும்ல.
அப்படி பார்த்தா மாசம் வைஃபைக்கு 1200 ரூபா கட்டுறோம், அது வேஸ்டா போலியா? பைத்தியக்கார மென்டல்.
ஓ,
மட்டக்களப்பான் கிட்ட படுப்பான், கிட்ட படுத்து.
ஏன் வைஃபை அடிக்கடி விட்டு விட்டு வருது? சௌமி, சௌமி, உனக்கு வைஃபை ஒழுங்கா ஒர்க் ஆகுது.
சாம்பார் ஆப் எனக்கு.
நமக்கு கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆச்சுன்னு நம்பவே முடியல. இப்பதான் கல்யாணம் ஆன மாதிரி இருக்கு. என்ன நீங்க மகாராணி மாதிரி பாத்துக்கிறீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி அவ்வளோ குடிச்சிட்டு இருந்த நீங்க எனக்காக விட்டுட்டீங்க. நிறைய பேரு குடிய விட முடியல விட முடியலன்னு சொல்லுவாங்க. நீங்க எப்படிங்க உடனே விட்டுட்டீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, என்னைக்கு உன்னை கல்யாணம் பண்ணணும் அப்போ முடிவு பண்ணேம்மா. என்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேனோ அன்னைக்கு தான் திரும்ப குடிக்கணும்னு. அதுக்கப்புறம் அப்படி ஒரு நாள் என் வாழ்க்கையில் வரவே இல்லைம்மா.
இந்தாங்க 3000 ஷாப்பிங்க்கு வேணும்.
3000 ரூபா? 3000 ஷாப்பிங்க்கு வந்து இங்க நிக்கிற? நீ யாரோட பொண்டாட்டி?
இப்ப அது போதும், அப்புறம் வேணும்னா கேக்குறேன்.
வச்சுக்கோ, போய் ஷாப்பிங் போயிட்டு வா. 10,000 இருக்கு, போயிட்டு பத்தலைன்னா கால் பண்ணு, ஜிபே பண்றேன்.
அவ்வளோவா? எனக்கு வேணாம், இவ்வளோ வேணாங்க. ஐயோ.
ஏய், என்ன தெரியும் வளரிக்கிட்டு இருக்க? பகல் கனவா? இது பேர் முழிச்சுன்னு இருக்குது. பால் காலி அம்மே. வெறும் காஃபி தூள் தான் இருக்கு, பிளாக் காஃபி அது போட்டு குடிக்கலாமா? ஏய்,
யாருக்கு ஃபோன் பண்ற?
எங்க அம்மாக்கு ஃபோன் பண்றேன். புது ஃபோன் வாங்கி கொடுத்துருக்கல, அதை காமிக்கலாம்.
காட்டு காட்டு.
அம்மா பாரு, உன் மாப்பிள்ள, அதாவது என் புருஷன் புது போன் வாங்கி கொடுத்துருக்காரு. பாரு எப்படி இருக்கு. இந்த பாருமா. இங்க பாருமா.
பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா.
என்ன போன் வாங்கி கொடுத்துருக்கியோ ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
மோ நல்லா சுகமா இருக்கோ? அந்த மண்ணை தூக்கி போட்டு ஒரு முறை கதை போடுமா, காதை நோண்டிக்கிட்டு உட்காந்துருக்கா காலையிலே வந்து.
இம்புட்டு வெயிட் என்னால தூக்க முடியாது.
மோ ஒரு சட்டி மண்ணுதாம்மா இருக்கு, அது தூக்க முடியாத உன்னால?
என்ன ஒரு சட்டி மண்ணா? தூக்கி பாருங்க, எனக்கு இடுப்புல முதுகுல புடிச்சுக்குச்சுன்னா என்ன யார் பாக்குறது? அங்க போய் பீடி தானே அடிச்சிட்டு இருக்க போறிய, தூக்கி விட்டா என்ன ஏடு?
காலையிலேயே உன்னோட பெரிய ரோதனையா போச்சுமா. எந்திரிமா, தூக்கிறேன், எந்திரிமா எந்திரிமா. ஃபர்ஸ்ட் ஒரு சட்டி மண்ணை தூக்க முடியல, அங்கேருந்து வந்துட்டா வேலைக்கு ஆரம்பிச்சு.
மேஸ்திரி டீ வந்துருச்சு, ஒரு சரியா குடிச்சிட்டு தூக்குவோமே.
பொழந்து போச்சு.
வாங்கண்ணே.
அண்ணா மஞ்சத்தூள் ஒரு பேக்கெட் கொடுண்ணா.
ஸ்டாக் இல்லப்பா மஞ்சத்தூள்.
அண்ணா இங்க ஒரு பேக்கெட் இருக்குது.
டேய் அதே அங்க வச்சது எடுத்து ஃப்ரிட்ஜில் வைடா. அதை நேத்தே ஒருத்தர் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயினுக்கிறா. டேய் அவன் வந்தோன்னு கொடுக்கணும்.
அண்ணா அந்த பேக்கெட்டாவது கொடுண்ணா.
தம்பி உன் அங்களா என்னன்னு தெரியுது, ஆனா அதுக்கு நேத்தே ஒருத்தர் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாரு. ஏதோ ஒரு ட்ரெண்டிங்ல reels போதாமே, அதுக்கு வீடியோ போடணும் எங்க வீட்டுக்காரி கேட்டான்ட்டு. அதனால இப்ப வந்து மஞ்சள் ஃபுல் டிமாண்ட்ல இருக்குது. நீ என்ன பண்ற, ஒரு 1000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டு வா, நாளைக்கு வந்தா கூப்பிடுறேன் நான். போ.
என்னது அட்வான்ஸ் 1000 ரூபாய் கொடுத்துட்டு போட்டா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அச்சோ, என்னங்க ஆச்சு? கையை வெட்டிட்டியா? ஒரு வேலை செஞ்சா பார்த்தே செய்ய மாட்டியா? இப்ப இந்த மாம்பழத்தை நான் அரிஞ்சிக்க மாட்டேனா? உன்னை யார் இதெல்லாம் அறிய சொன்னது? ரொம்ப வலிக்குதாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு வேணா போலாமா?
இல்லை, வேணாம் வேணாம். அதாவது பேண்டேட் ஒட்டினா சரியாக போயிடும். நான் வேலைக்கு வேற போகணும்.
அதெல்லாம் ஒன்றும் போக வேணாம். நான் ஆஃபீஸ்க்கு கால் பண்ணி இன்னைக்கு நீங்க வர மாட்டீங்க லீவுன்னு சொல்லிடுறேன். இந்த கையை வச்சுக்கின்னு வீட்டு வேலை செய்யறதுக்கே சாயந்தரம் ஆயிடும். இல்ல ஒரு ஆஃபீஸ்க்கு வேற போறாராம்.
டேய் மச்சான், எங்க தாத்தா செத்து போயிட்டாரா.
சொல்றா. என்னடா சொல்ற?
ஊண்டா.
எப்படா செத்து போயிட்டாரு?
வயசாயிடுச்சு, செத்து போயிட்டாரா. டேய்
இது ஆண்டாய் போச்சு, என்னடா பண்றது பாரு.
வந்துரு மச்சான், அது நிறைய சடங்கெல்லாம் பண்ணும். நான் வேற ஒருத்தனே இருக்கிறேன், மறக்காம வாடா டேய்.
சரி மச்சான், நீங்க பார்த்து போய் சாங்கி சடங்குத்தால பாருங்க. நான் போய் தண்ணி ஊத்திக்கின்னு புத்துணி போட்டுன்னு வந்துடுறோம்.
அதே தண்ணி ஊத்திக்கணும் பூத்துணி போட்டு.
மச்சான் நீங்க பார்த்து போய் சாங்கி சடங்குத்தால பாருங்க. நான் போய் தண்ணி ஊத்திக்கின்னு புத்துணி போட்டுன்னு வந்துடுறோம்.
என்ன வெயில்.
எங்க போயிட்டு வர?
இவன் வேற எங்கேயும் இல்லையே.
என்னது இது பேக்ல?
சிக்கியாச்சு, சமாளிப்போம். இதுவா, நம்ம வீட்ல துணி துவைக்கிறவங்களுக்கு ஒரு புடவை, பாத்திரம் தேய்க்கிறவங்களுக்கு ஒரு Dress, அப்புறம் சமையல் செய்யறவங்களுக்கு ஒரே ஒரு நைட்டி.
என்ன சொல்றா?
காசு பத்தலன்னு வீடு கூட்டுறவங்களுக்கு எதுவுமே வாங்காம வந்துட்டேன். எனக்குன்னு நான் எதுவுமே வாங்கல, சரியா?
அப்படி நம்ம வீட்ல யாருமே இல்லையே.
அப்ப வீட்ல இந்த வேலையெல்லாம் யார் செய்யறா?
நீதான்.
அப்ப எனக்கு தான்.
சக்க சங்கட்டம்.
The next day.
ராஜவேலும் தினேஷும்.
நில்லு.
அப்ப நான் நிக்கலையா?
குடிச்சிருக்கியா?
இல்லையே.
ஸ்மெல் இங்க வரைக்கும் வருது, எதுக்கு இப்படி போய் சொல்ற?
நான் குடிக்கல. நம்ம வீட்டு வாட்ச்மேனு, இந்த டிரைவரு, அப்புறம் உங்ககிட்ட டெய்லி திட்டு வாங்கிட்டு இருப்பானு, அவனுக்குலாம் இன்னைக்கு குடிக்க காசு இல்லாம நாளைக்கு வர சொல்லிட்டேன்.
ஆனா நம்ம வீட்ல
அப்படி யாரும் இல்லைல்ல. அப்ப நான் தான் குடிச்சேன். நேற்று என் மூஞ்சி இப்படிதான் இருந்தது.
அண்ணே, சாப்பாடு இருக்கா?
இருக்கு, அங்க போய் உட்காருங்க.
அண்ணா என்ன சாப்பிட்றியா?
மட்டன் பிரியாணி எடுத்துட்டு வா.
அண்ணா இது வெஜ் ஹோட்டல்ண்ணே.
வேற என்ன இருக்கு?
வேற ஃபுல் மீல்ஸ் இருக்கு,
எடுத்துட்டு வா. ஏய், ஃபுல் மீல்ஸ் தானே? என்ன காவாசி கூட இல்ல. வைடா, குழம்பு எடுத்துட்டு வா. கரெக்டா கிணத்துக்குள்ள ஊத்தியா? ஏய், ஒரு ஆம்லேட் எடுத்துட்டு வா.
இது வெஜ் ஹோட்டல்ண்ணே, ஆம்லெட்லாம் கிடைக்காதீங்க.
சைவ ஆம்லேட் எடுத்துட்டு வா.
பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி
சாப்பாடு கொட்ரா. இப்படி எடுத்து வச்சு என்னைக்கு பண்றது?
ரசமா மோரா?
இதை அப்படியே பார்சல் பண்ணி வீட்டுக்கு.
நல்ல முதலாளி. போங்க, போய் கை கழுவுங்க. என்ன முதலாளி இருந்தாலும் பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிய.
அண்ணே, அந்த சாப்பாடு பார்சல்
ஒரு ஃபுல் மீல் சாப்பிட்டுருக்காப்ல, 120.
ஓடா, காசு காசு.
என்ன முதலாளி அவன் பாட்டுக்கு வந்து லந்த கொடுத்துட்டு காசு கொடுக்காம போய்கிட்டு இருக்கான், நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிய.
எவ்வளவோ போகுது, பாத்துக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு வழியா குடியார மாதிரி ஆக்ஷனை போட்டு சாப்பாடை கேட்சப் பண்ணியாச்சு.
முதலாளி அந்த ஆள் போனை வச்சுட்டு போயிட்டான் முதலாளி.
மாப்பிள்ளே, யார்கிட்ட போன் பேசிட்டு வரேன்? ஐயோ, போனை வச்சுட்டு வந்துட்டோமே. அண்ணே, என் செல்லு ஒண்ணு இங்க விட்டுட்டு போயிட்டேன் பாத்தியாலா?
எல்லாத்தையும் கண்டுபிடிச்சப்பட்டு உனக்கு என்னடா நடிப்பு?
Flashback.
சொன்ன மாதிரி நான் பக்கத்து கடையில போதைய போட்ட மாதிரி ஆக்ஷனை போட்டு மீன் குழம்ப கேட்சா பண்ணிட்டேன். நீ ஒயிட் ரைஸ கேட்சா பண்ணிட்டு வந்துடுறா.